ஹலோ எவ்ரிஒன், இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தமிழ் புக்ல உள்ள ஆறுல இருந்து பனிரெண்டு வரைக்கும் உள்ள முக்கியமான தினங்களை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா எடுத்து கொடுத்துருக்கிறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு தினங்கள் வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர்ல வந்து பாத்தீங்கன்னா என்னென்னலாம் கேட்டிருக்கிறாங்க, பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா என்னென்னலாம் கேட்கறதுக்கு பாசிபிள் வந்து பாத்தீங்கன்னா அதிகமாக இருக்குது, அந்த தினங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா பாயிண்டா வந்து பாத்தீங்கன்னா பார்க்க போறோம். ஓகேவா? சரி, ஃபர்ஸ்ட் என்ன இருக்குன்னு பாருங்க, தேசிய இளைஞர் தினம். இந்த தேசிய இளைஞர் தினம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி பனிரெண்டு. இந்த ஜனவரி பனிரெண்டு யாருடைய பிறந்த நாளாக கொண்டாடப்படுறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சுவாமி விவேகானந்தர். விவேகானந்தருடைய பிறந்த நாளா தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன கொண்டாடுறோம்னா தேசிய இளைஞர் தினமாக வந்து பாத்தீங்கன்னா கொண்டாடுறோம். இந்த சுவாமி விவேகானந்தருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொஸ்டின்ல கேட்டுருக்காங்க. நரேந்திர தத் அப்படிங்கிறது அவருடைய இயற்பெயராக வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. ஓகே, அடுத்தது ரெண்டாவது வந்து பாருங்க, தமிழ் பாரம்பரிய நாள். இது வந்து கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க, நோட் பண்ணீங்க. எது எதெல்லாம் கேட்டிருக்காங்கன்னு நான் சொல்லிடுறேன், அதெல்லாம் நீங்க நோட் பண்ணி நல்லா படிச்சீங்க. தமிழ் பாரம்பரிய நாள்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி பதினான்கு தான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் பாரம்பரிய நாளாக வந்து பாத்தீங்கன்னா கொண்டாடப்படுறோம். நம்ம என்ன பண்டிகையாக வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி பதினான்கு கொண்டாடப்படுறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா போகி பண்டிகை. ஓகேவா? என்ன பண்டிகை? போகி பண்டிகை தான் வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி பதினான்குல வந்து பாத்தீங்கன்னா கொண்டாடப்படுறோம். இதுல ஒரு ஔவையாரே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோர்ஸ் சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பழையன கழித்து புதியன புகுத்தல் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஔவையாருடைய கோர்ஸ். ஓகே, வேற என்னெல்லாம் ஜனவரியில முக்கியமானது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து பாத்துங்க, ஜனவரி இருபத்தி மூணு. இந்த ஜனவரி இருபத்தி மூணுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நேதாஜி. ஓகேவா? நேதாஜிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வங்கத்தின் சிங்கம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. அப்ப ஜனவரி இருபத்தி மூணுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நேதாஜியோடைய பிறந்த நாளாக வந்து பாத்தீங்கன்னா கொண்டாடப்படுறோம். வேற ஜனவரியில முக்கியமானது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஆறு. ஜனவரி இருபத்தி ஆறுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய குடியரசு தினமாக வந்து பாத்தீங்கன்னா கொண்டாடப்படுறோம். இதெல்லாம் ஜனவரியில பொறுத்த வரைக்கும் முக்கியமான தினங்களாக வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. ஓகே, அடுத்தது பிப்ரவரியை பொறுத்த வரைக்கும் இது உலக ஈர நாளும் வந்து பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர்ல வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. உலக ஈர நில நாள். நான் இதை வந்து எப்படி ஷார்ட்கட்ல ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஈ ர ரெண்டே எழுத்து தான் இருக்கு. அப்ப இதுலயே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு, இதுலயும் ரெண்டு, ரெண்டு ரெண்டுன்னே முடியுது. அப்ப உலக ஈர நாள்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரி ரெண்டு. இதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பாருங்க, உலக தாய்மொழி தினம். உலக தாய்மொழி தினம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எப்ப அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு தான் வந்து பாத்தீங்கன்னா உலக தாய்மொழி தினமாக வந்து பாத்தீங்கன்னா கொண்டாடப்படுறோம். அதுக்கடுத்து பாருங்க, தேசிய அறிவியல் தினம். இதுவும் கேட்ட கொஸ்டின், நோட் பண்ணீங்க. தேசிய அறிவியல் தினம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி எட்டு. எப்ப? பிப்ரவரி இருபத்தி எட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா தேசிய அறிவியல் தினமாக கொண்டாடப்படுகிறோம். அதுக்கடுத்து பாருங்க, உலக சிட்டுக்குருவி நாள். இது எப்ப அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மார்ச் இருபதுல வந்து பாத்தீங்கன்னா உலக சிட்டுக்குருவி நாளாக வந்து பாத்தீங்கன்னா கொண்டாடப்படுறோம். மார்ச்ல வேற என்னென்னலாம் முக்கியமானது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மார்ச் எயிட் இது வந்து பாத்தீங்கன்னா பாலிட்டி ஓரியன்ட் கொஸ்டின். உலக பெண்கள் தினமாக வந்து பாத்தீங்கன்னா கொண்டாடப்படுறோம். உலக பெண்கள் தினம், உலக பெண்கள் தினமாக வந்து பாத்தீங்கன்னா மார்ச் எயிட் வந்து பாத்தீங்கன்னா கொண்டாடப்படுறோம். வேற என்ன முக்கியமானது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மார்ச் பதினஞ்சு. ஓகேவா? மார்ச் பதினஞ்சுங்கிறது இது வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின், நோட் பண்ணீங்க. உலக நுகர்வோர் தினம், உலக நுகர்வோர் தினம், உலக நுகர்வோர் தினம் தான் வந்து பாத்தீங்கன்னா மார்ச் பதினஞ்சுங்கிறது உலக நுகர்வோர் தினமாக வந்து பாத்தீங்கன்னா கொண்டாடப்படுறோம். இதுவே தேசிய நுகர்வோர் தினம் அது எப்ப அப்படிங்கிறது அதையும் நோட் பண்ணீங்க. தேசிய நுகர்வோர் தினம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி நான்கு. இதை தான் வந்து பாத்தீங்கன்னா தேசிய நுகர்வோர் தினமாக வந்து பாத்தீங்கன்னா கொண்டாடப்படுறோம். தேசிய நுகர்வோர் தினம். ஓகே, அதுக்கப்புறம் இன்னொன்னு முக்கியமானது என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ரெண்டு. மார்ச் இருபத்தி ரெண்டுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உலக நீர் தினம். இதை வந்து பாத்தீங்கன்னா நோட் பண்ணீங்க, இது ஒரு முக்கியமான கொஸ்டின். உலக நீர் தினம், உலக நீர் தினம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ரெண்டு உலக நீர் தினம். ஓகே, அதுக்கு அடுத்து போயிருவோம் உலக புவி நாள். உலக புவி நாள் எப்ப அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ரெண்டு தான் வந்து பாத்தீங்கன்னா உலக புவி நாளாக வந்து பாத்தீங்கன்னா கொண்டாடப்படுறோம். அதுக்கப்புறம் ஏப்ரல்ல ரொம்ப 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 முக்கியமான கொஸ்டின் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் பதினான்கு. இந்த ஏப்ரல் பதினான்குங்கிறது வந்து பாத்தீங்கன்னா யாருடைய பிறந்த நாள் கொண்டாடப்படுறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அம்பேத்கர் ஐயாவுடைய பிறந்த நாளை தான் வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் பதினான்குங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கொண்டாடப்படுறோம். எக்ஸாக்டா டேட்டையும் வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சுங்க, பதினாலு நாலு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வந்து பாத்தீங்கன்னா பிறந்திருப்பாரு. அதே போல ஏப்ரல் இருபத்தி ஒன்பதுல வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ஒன்பதுல யார் பிறந்திருப்பாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் ஐயா. யாருன்னா பாரதிதாசன் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பிறந்திருப்பாங்க. இவரும் சேம் அதே தான், இருபத்தி ஒன்பது நாலு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு. ரெண்டு பேரும் ஒரே வருஷத்துல ஒரே மாசத்துல பிறந்திருப்பாங்க. ஆனா அம்பேத்கருங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் பதினான்கு, பாரதிதாசன்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ஒன்பதுல வந்து பாத்தீங்கன்னா பிறந்திருப்பாங்க. உலக சுற்றுச்சூழல் தினம் எப்போ கொண்டாடப்படுறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஜூன் ஐந்து வந்து பாத்தீங்கன்னா உலக சுற்றுச்சூழல் தினம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கொண்டாடப்படுறோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உலக காற்று நாள். காற்று நாள் எப்போ கொண்டாடப்படுறோம்? ஜூன் பதினஞ்சுல வந்து பாத்தீங்கன்னா காற்று நாள். அஞ்சுங்கிறது சுற்றுச்சூழல், பதினஞ்சுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா காற்று நாள். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான கொஸ்டின், இது குரூப் ஃபோர்ல கேட்டிருக்கிறாங்க. ஜூன் இருபத்தி ஒண்ணு. ஜூன் இருபத்தி ஒண்ணுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா என்ன தினமாக கொண்டாடப்படுறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா உலக யோகா தினமாக வந்து பாத்தீங்கன்னா யோகா யோகா தினமாக வந்து பாத்தீங்கன்னா ஜூன் இருபத்தி ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா கொண்டாடப்படுறோம். ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கல்வி வளர்ச்சி நாள். இந்த கல்வி வளர்ச்சி நாள்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஜூலை பதினஞ்சு. இந்த ஜூலை பதினஞ்சுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா யாருடைய பிறந்தநாள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா காமராஜர் ஐயாவுடைய பிறந்த நாளை தான் வந்து பாத்தீங்கன்னா ஜூலை பதினஞ்சு வந்து பாத்தீங்கன்னா தமிழக கல்வி வளர்ச்சி நாளாக வந்து பாத்தீங்கன்னா கொண்டாடப்படுறோம். ஓகேவா? தமிழக கல்வி வளர்ச்சி நாளாக ஜூலை பதினஞ்சு வந்து பாத்தீங்கன்னா காமராஜர் ஐயாவுடைய பிறந்த நாளை தான் வந்து பாத்தீங்கன்னா கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுறோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது குரூப் ஃபோர்ல வந்து பாத்தீங்கன்னா கேட்ட கொஸ்டின். ஆனா இது புக்ல கிடையாது, குரூப் ஃபோர்ல கேட்டிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா உலக இளைஞர் திறன் தினம். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கல்வி வளர்ச்சி நாள் இருக்குல்ல அதே டேட் தான் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கும் வரும். ஓகே, அதுக்கடுத்து பாருங்க வேற என்னெல்லாம் கேட்டிருக்காங்க ஜூலைல அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஜூலையை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வேற என்ன முக்கியம் அப்படின்னா ஜூலை பதினொன்னு. ஓகேவா? அந்த ஜூலை பதினொன்னுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உலக மக்கள் தொகை தினம். உலக மக்கள் தொகை தினம் இது முக்கியமானது, இதையும் நோட் பண்ணீங்க. உலக மக்கள் தொகை தினம் தான் வந்து பாத்தீங்கன்னா ஜூலை பதினொன்னு வந்து பாத்தீங்கன்னா உலக மக்கள் தொகை தினமாக வந்து பாத்தீங்கன்னா கொண்டாடப்படுறோம். இப்ப இந்த காமராஜருடைய பிறந்த நாள் வந்து பாத்தீங்கன்னா எப்ப, அதையும் நோட் பண்ணீங்க. இது எப்பன்னா ஜூலை பதினஞ்சு ஜூலை பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுல வந்து பாத்தீங்கன்னா காமராஜர் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பிறந்திருப்பாங்க. ஓகே, அடுத்து பாருங்க, உலக இயற்கை வள பாதுகாப்பு நாள். அது எப்பன்னா ஜூலை இருபத்தி எட்டு தான் உலக இயற்கை வள பாதுகாப்பு நாள். இது வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி ரிப்பீட் ஆன கொஸ்டின். ஓகேவா? இது நல்லா நோட் பண்ணீங்க. தேசிய நூலக தினம். இந்த தேசிய நூலக தினம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒன்பது. ஓகே, ஆகஸ்ட்ங்கிறது எத்தனாம் மாசம்? எட்டாம் மாசம் ஒன்பதாம் தேதி. எட்டுக்கு அடுத்து ஒன்பது அப்படின்னு வச்சுங்க. நூலகம்னாலே எட்டு ஞாபகம் வந்துடணும். எட்டுக்கு அடுத்தது ஒன்பது. இது தேசிய நூலக நாள் ஆகஸ்ட் ஒன்பதுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா யாருடைய பிறந்த நாள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ரா அரங்கநாதன். ஓகேவா? ரா அரங்கநாதன் அப்படிங்க அவருடைய பிறந்த நாளா தான் வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒன்பது வந்து பாத்தீங்கன்னா தேசிய நூலக தினமாக வந்து பாத்தீங்கன்னா கொண்டாடப்பட்டு இருக்கும். அதுக்கப்புறம் அந்த நூலக விருது கொடுக்குறாங்கல்ல, அதெல்லாம் யாருடைய பேர்லன்னா ரா அரங்கநாதன் அவருடைய பேர்ல வந்து பாத்தீங்கன்னா நூலக விருது எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் தினம். இந்த ஆசிரியர் தினம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் அஞ்சு. இது நமக்கு எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா தெரியும். செப்டம்பர் அஞ்சுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன், யாருடைய ராதாகிருஷ்ணனுடைய பிறந்தநாளை தான் வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுறோம். இந்த ராதாகிருஷ்ணன்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா வைஸ் பிரசிடென்டா இருந்து பிரசிடென்டா வந்து பாத்தீங்கன்னா மாறி இருப்பாரு இந்த ராதாகிருஷ்ணன். ஓகே, அதுக்கு அடுத்தது பாருங்க, உலக ஓசோன் தினம். ஓசோன் தினம்ங்கிறது கேட்ட கொஸ்டின், நோட் பண்ணீங்க. உலக ஓசோன் தினம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் பதினாறு தான் வந்து பாத்தீங்கன்னா உலக ஓசோன் தினமாக வந்து பாத்தீங்கன்னா கொண்டாடப்படுறோம். செப்டம்பரை பொறுத்த வரைக்கும் வேற என்னென்ன முக்கியமானது இருக்குது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான தினம் இருக்குது, அது நல்லா நோட் பண்ணீங்க. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் பதினஞ்சு. அது யாருடைய பிறந்தநாள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அண்ணா அவர்களுடைய பிறந்த நாள் தான். ஓகேவா? அண்ணாவுடைய பிறந்த நாள் தான் செப்டம்பர் பதினஞ்சு கொண்டாடப்படுறோம். அதுக்கப்புறம் செப்டம்பர் ஒரு நாள் விட்டு பதினேழுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா யாருடைய பிறந்த நாள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பெரியாருடைய பிறந்த நாள் தான் செப்டம்பர் பதினேழுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கொண்டாடப்படுறோம். ஓகே, அடுத்தது பாருங்க, உலக இயற்கை நாள். உலக இயற்கை நாள்ங்கிறது அக்டோபர் மூணு. இதையும் நோட் பண்ணீங்க, கேட்கறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அதுக்கப்புறம் பாருங்க, உலக இயற்கை சீரழிவிலிருந்து தடுக்கக்கூடிய நாள் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர் அஞ்சு தான் வந்து பாத்தீங்கன்னா உலக இயற்கை சீரழிவிலிருந்து தடுக்கக்கூடிய நாளாக வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. உலக வனவிலங்கு நாள், இதுவும் வந்து பாத்தீங்கன்னா நோட் பண்ணீங்க, கேட்ட கொஸ்டின் தான். உலக வனவிலங்கு நாள்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர் ஆறு உலக வனவிலங்கு நாளாக வந்து பாத்தீங்கன்னா கொண்டாடப்படுறோம். அடுத்து பாருங்க, தேசிய மாணவர்கள் தினம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர் பதினஞ்சு தேசிய மாணவர்கள் தினமாக கொண்டாடப்படுறோம். அடுத்து பாருங்க, உலக நீரிழிவு நோய் தினம், இதுவும் வந்து பாத்தீங்கன்னா நோட் பண்ணீங்க, கேட்டதான். உலக நீரிழிவு நோய் தினம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் ஒண்ணு, சாரி சாரி இது வந்து நவம்பர் ஒண்ணு கிடையாது, மாத்திங்க, நவம்பர் பதினாலு தான் வந்து பாத்தீங்கன்னா உலக நீரிழிவு நோய் தினம். நல்லா மாத்திங்க, நவம்பர் பதினான்கு, நவம்பர் பதினான்கு உலக நீரிழிவு நோய் தினமாக வந்து பாத்தீங்கன்னா கொண்டாடப்படுறோம்.
அடுத்து பாருங்க, தேசிய குழந்தைகள் தினம். தேசிய குழந்தைகள் தினம் நவம்பர் பதினான்கு. ஓகேவா? நமக்கு நவம்பர் பதினான்கு நாள் யார் வந்துடும்? நேரு அவர்களுடைய பிறந்த நாள் தான் வந்து பாத்தீங்கன்னா ஞாபகம் வரும். அவருடைய பிறந்த அவருடைய பிறந்த நாளை தான் வந்து பாத்தீங்கன்னா தேசிய குழந்தைகள் தினமாக வந்து பாத்தீங்கன்னா கொண்டாடப்படுறோம். உலக இளைஞர் தினம். இந்த உலக இளைஞர் தினம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இதுவும் கேட்ட கொஸ்டின், நோட் பண்ணீங்க. உலக இளைஞர் தினம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் பன்னிரெண்டு. ஓகே, நவம்பர் மாசத்தை பொறுத்த வரைக்கும் வேற என்ன முக்கிய தினங்கள் இருக்குது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அரசியலமைப்பு தினம். ஆமா, நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல வந்து பாத்தீங்கன்னா அரசியலமைப்பு வந்து பாத்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ளப்பட்டிருப்பாங்க. அரசியலமைப்பை வந்து பாத்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ளப்பட்டிருப்பாங்க. இதுவே ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருக்காங்க, நடைமுறைக்கு வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வந்திருப்பாங்க. இந்த தினத்தை தான் வந்து பாத்தீங்கன்னா அரசியலமைப்பு அரசியலமைப்பு தினமாக வந்து பாத்தீங்கன்னா கொண்டாடப்படுறாங்க. இது ஜனவரி இருபத்தி ஆறு நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். குடியரசு தினமாக வந்து பாத்தீங்கன்னா கொண்டாடப்படுறாங்க. ஓகே, இப்ப நமக்கு தெரியும் நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஏற்றுக்கொள்ளப்பட்டாங்களே, அப்பயே நடைமுறை கொண்டு வந்திருக்கலாமே, எதுக்கு ரெண்டு மாசம் வந்து பாத்தீங்கன்னா கேப் விட்டுருக்காங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு ஒரு ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட் இருக்கு. என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வந்து பாத்தீங்கன்னா, அதாவது டிசம்பர் முப்பத்தி டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுல வந்து பாத்தீங்கன்னா நேரு அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ராவி நதிக்கரையில, ஓகேவா, ராவி நதிக்கரையில வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மூவர்ண கொடியை வந்து பாத்தீங்கன்னா பறக்க விட்டுட்டு என்ன சொல்லியிருப்பாருன்னா, நீங்க என்னையா எங்களுக்கு சுதந்திரம் கொடுக்குறது, நாங்களே வந்து பாத்தீங்கன்னா சுதந்திரம் அடைஞ்சிடறோம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல வந்து பாத்தீங்கன்னா பூரண சுயராஜ்ய தினமாக வந்து பாத்தீங்கன்னா பூரண சுயராஜ்ய தினமாக அன்னையில இருந்து வந்து பாத்தீங்கன்னா வருஷம் வருஷம் ஜனவரி இருபத்தி ஆறு வந்து பாத்தீங்கன்னா சுதந்திர தினமாக வந்து பாத்தீங்கன்னா கொண்டாடி இருக்காங்க. அதை நினைவூட்டும் வகையில வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஆறுல வந்து பாத்தீங்கன்னா நடைமுறைக்கு வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வந்திருப்பாங்க.